Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம தமிழ் வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. நம்ம எக்ஸாம் எழுதின விஷ விஷயம் வீட்டுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சே, இனிமே என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே, மாமா வேற நமக்கு என்ன தண்டனை கொடுப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பேட்டி எடுக்க வந்தவங்க நம்ம தமிழை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி. இங்கே தமிழ் அதை சொல்லலாமா வேணாவா, இதை சொன்னால் கரெக்டாக இருக்குமா, இல்லை மாமா எப்படி எடுத்துப்பார் இதை அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோட தயக்கப்படுறாங்க. இங்கே பேட்டி எடுக்கிறவங்க, மேடம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ரொம்பவே சாதனை படிச்சிருக்கீங்க, இந்த அளவுக்கு யாருமே மார்க் எடுத்ததே இல்லை, இது பெருமைப்பட பட வேண்டிய விஷயம், எதுக்காக நீங்கள் தயங்கி தயங்கி நிற்கிறீங்க, நீங்கள் அடுத்து என்னெல்லாம் படிக்க போகிறீங்க, என்ன வாங்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே பேட்டி எடுக்க வரவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம தமிழ் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே தயங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் நம்ம தமிழை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் வேறு வழி இல்லாமல் சரி நம்மளோட எய்ம் என்னன்னு சொல்லி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஏழை மக்களுக்கு ஏதாவது ஃப்ரீயாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசையே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம தமிழ் சொல்ல, இங்கே பேட்டி எடுக்க வந்தவங்க நம்ம தமிழை வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. உங்களை போல தான் நாட்டுக்கு ரொம்பவே அவசியம், நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, நீங்கள் மார்க்கும் எடுத்திருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படித்து கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் தொழிலை பெற்றே ஆகணும், நீங்கள் டாக்டராக வந்தீங்கன்னா ரொம்பவே ஏழைப்பட்டவங்க எல்லாருமே உங்களால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி பேட்டி எடுக்க வந்தவங்க நம்ம தமிழை வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன மீறி இவன் பன்னெண்டாம் கிளாஸு பாஸ் பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், இதை நினச்சி நம்ம பெருமைப்படுறதா இல்லை நம்மக்கிட்ட சொல்லாமல் போய் திருட்டுத்தனமாக எக்ஸாம் எழுதியிருக்காங்க, இதை நினச்சி வருத்தப்பட்டு அவங்களுக்கு தண்டனையை கொடுக்குறதா அப்படின்னு தெரியாமல் இங்கே ராஜாங்கம் தமிழை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டி எடுக்க வந்தவங்க எல்லாருமே நம்ம தமிழை வந்து பாராட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, என்னப்பா என்ன இதெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லலை, இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜாங்கம் கேட்க, இங்கே நம்ம அப்பத்தா வந்து முழிக்கிற மொழியிலே நம்ம ராஜாங்கம் கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன என்ன அப்பத்தா இந்த பிள்ளை த பரீட்சை எழுத போனதுக்கு நீயும் உடந்தையா இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அப்பத்தா இருந்துக்கிட்டு, ஆமாய்யா நானும் தான் போனேன், கூட சேதுவும் தான் வந்தான், அந்த பிள்ளை நீ அமைச்சராகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, அதனால தான் நான் அந்த பிள்ளை கூட போனேன், அந்த பிள்ளை பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு, அதனால் நான் அந்த பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துருந்தேன்யா, அதனால தான் அவ கூட நாங்கள் எல்லாம் நானும் சேதுவும் அவளுக்கு துணையாக போனோம், இதில் எந்த தப்பும் இல்லையா, அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுத்துறாதையா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம அப்பத்தான் வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் என்ன அப்பத்தான் பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்க கூடாதா, என்ன இதெல்லாம் திருட்டுத்தனமாக பண்ணுறது, எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது, என்ன சேது என்னப்பா இதெல்லாம் நீயும் போனியா அப்படின்னு சொல்லி இங்கே சேதுவை கேட்குறாங்க.
சேதுவோ அது வந்துப்பா நான் வரலன்னு தான் சொன்னேன், அப்பத்தா தான் நான் வாக்கு கொடுத்துட்டேன் அது கொடுத்துட்டேன்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நான் வரலன்னு தான்ப்பா சொன்னேன். ஏற்கனவே ஹோட்டல் விஷயத்தில் நீங்கள் எனக்கு என் கூட பேசாமே போயிட்டீங்க, அதனால தான் அந்த பிள்ளைக்கு நான் எதுவுமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்பத்தா கூப்பிட்டதுனால தான்ப்பா நான் போனேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சேது சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். ஏன்னா நம்ம தமிழ் வந்து ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் எடுத்திருக்கிறதுனால நம்ம ராஜாங்கத்தால் தமிழை திட்டவும் முடியல. இங்கே சாவித்திரியும் ஈஸ்வரியும் பயங்கர கோவத்தில் எப்படியாவது இந்த சேதுவையும் தமிழையும் பிரிச்சிடணும், அதே இதே சாக்கா வச்சு இந்த தமிழை இந்த வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராச ராஜாங்கத்துக்கிட்ட ஏற்றி விடுறாங்க. மாமா இந்த தமிழை சும்மா விடாதீங்க, உங்களுக்கு என்ன மரியாதை, உங்களுக்கு மரியாதை கொடுக்காமவே இவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் திருட்டுத்தனமாக பரீட்சை எழுதுறதுக்காக போயிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்த கூட நமக்கு நமக்கு தெரிஞ்சிருக்காது, இந்த பேட்டி எடுக்கிறவங்க வந்ததுனால தான் நமக்கு விஷயமே தெரிஞ்சது. இல்லைன்னா இப்படியே இவங்க மறைச்சிட்ருப்பாங்க. இவங்க பண்ணது பெரிய தப்பு, இந்த தமிழுக்கு சரியான தண்டனை நீங்கள் கொடுத்தே ஆகணும். போஸ் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்தீங்கல்ல, அதே போல் இவங்க மூணு பேர் சரி அப்பத்தாவையும் சேதுவையும் விட்டுறலாம், இந்த தமிழை மட்டும் இந்த வீட்டை விட்டே துரத்திடுங்க, அவள் பண்ண தப்புக்கு இந்த வீட்டிலவே இருக்கக்கூடாது, உங்களுக்கு மரியாதையே அவங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரியும் ராஜாங்கத்தை ஏற்றி விடுறாங்க. ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் தான் வருது. இருந்தாலுமே எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, ஏ சாவித்திரி ஈஸ்வரி உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி, போஸ் என்ன தப்பு பண்ணியிருக்கான், இவ என்ன தப்பு பண்ணியிருக்கா, ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து பேசாதடி, போஸு ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே அழிக்க நினச்சிருக்கான், ஆனால் தமிழ் படித்து எக்ஸாம் எழுதி ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் எடுத்து நம்மளை பெருமைப்படுத்திருக்காடி, அதுக்கு நம்ம அவளை பாரா பாராட்ட தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாங்கம் எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, இங்கே பார் தமிழ், அப்பாவுக்கு எந்த கோவம் இல்லை, நீ மேல் படிப்பும் படிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சேது சொல்ல இங்கே தமிழுக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரும் பயங்கர டென்ஷனாக வராங்க. இங்கே நம்ம அப்பத்தாவும் தமிழும் தனியாக போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ தம் பிள்ளை உன்னை படிக்கிறதுக்கு சேது ஹெல்ப் பண்ணுறான், ராஜாங்கமும் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போவே நம்ம தமிழுக்கு பயங்கர சந்தோஷம், சந்தோஷத்தில் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. நம்ம இங்கே அப்பத்தாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. தமிழ் உனக்கு என்ன ஆச்சுடி அப்படின்னு சொல்லி தண்ணி முகத்தில் தெளித்து எழுப்பி விடுறாங்க. என்ன அப்பத்தான் நான் கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்துட்டேன், எனக்கு காலையிலேருந்தே இப்படி தான் இருக்குது, ஒரு மாதிரி கொமட்டெல்லாம் வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அப்பத்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியர் அம்மா இருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லி தமிழை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் நம்ம தமிழை கையை பிடிச்சி பார்க்குறாங்க, ரெண்டு நாடி துடிக்குது அப்படின்னு சொல்லி அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே தமிழ் பயங்கர சந்தோஷப்படுறாங்க, அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.